மீண்டும் மோடி வரணுன்றான். பத்தாண்டு காலத்துல நீ என்ன புடிங்கி நட்டுட்ட? இந்த ஊர்கா வித்த மாமி, இந்த நாட்டின் முதல் நிதி மந்திரியாக இருக்கிற அந்த மாமி, பொருளாதாரமும் தெரியாது, புண்ணாக்கம் தெரியாது. நீ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு தானே பிரதமர், நான் உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டுமா நீ பிரதமர்? அந்த மொட்டை சாமியார் இந்த பணத்தை வாங்கி என்ன பண்றான்னு சொன்னா, மாட்டு மூத்திரத்தை குடிச்சு குடிச்சு அவனுக்கு மூளை மங்கி போய் எதை செய்யுதுன்னு தெரியாம இன்னைக்கு அவன் அந்த அநியாயம் அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த மோடி சொல்ற அழித்து விடுவேன்ற. எதுக்கு அழிக்க போற நீ? உன்னால முடியுமா அது? நீ மோடி இல்ல, மோடி மாதிரி ஆயிரம் மோடி வந்தா கூட ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இந்த பாழா போனவன் எதுவுமே தெரியாத நிர்வாக திறனற்ற ஊர் ஊரா சுத்தத்துக்காக அதை மட்டும் குறிக்கோளா வச்சுட்டு இருக்கிற. எதனா கேட்டாக்கா ராமர் கோயில் கட்டிட்டேன், எனக்கு ஓட்டு போடுவாங்க வட மாநிலத்துலன்னு சொல்றான். வல்லரசு ஆகலைன்னா கூட பரவாயில்ல, நாங்க அமைதியா இருந்துடுறோம், கடன்காரனா எங்களை மாத்தி வச்சாதரா சாமி. ஜனங்களை ஏமாத்துறதுக்கு கோவிலை கட்டிட்டேன், தியானம் பண்றேன், கடலுக்கு அடியில போறேன்னு சொல்லி விதவிதமா போஸ்ட் கொடுக்கறது தான் அவர் வேலையா இருக்குது. கேவலத்துக்கு மேல கேவலம் செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற நரேந்திர மோடி இங்க வர்றார். எதுக்கு வர்றாருன்னா அவர் ஓட்டு கேட்கறதுக்கு தான் வர்றாரு. ஆனா அவர் எதை சொல்லி ஓட்டு கேட்பாரு? என்ன சாதனை செய்தாரு அவர் ஓட்டு கேட்கறதுக்கு? இந்த மக்களுக்கு எதனா நலத்திட்டங்களை செய்தாரா? இல்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி கொடுத்தாரா? ஒன்னும் இல்லை. அவர் வந்து சொல்ற ஒரே காரணம் திமுகவை ஒழிக்கணும், அதுக்காக எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு இப்ப புதுசா ஒரு ட்ரெண்டை ஆரம்பிச்சு தமிழ்நாட்டுக்கு ஒரே வாரத்துல நாலு கூட்டத்துல வந்து பேசி இருக்கிறார். ஏன் ஐயா இந்த நாடு நாசமா போற அளவுக்கு, வரலாறு காணாத அளவுக்கு பெருவெள்ளம் வந்து எல்லாம் அவஸ்தைப்பட்டவன், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத கஷ்டப்பட்டவன், இந்த காலகட்டத்துல உதவி செய்ய வராத நீ இப்ப வந்து ஓட்டு கேட்கிறிய, இது எந்த விதத்திலையா நியாயம்? நியாயமா கொடுக்க வேண்டிய எங்களுக்கான வரி பணத்தை, ஜிஎஸ்டி வரி பணத்தை கூட கொடுக்க மாட்டேங்கிறிய, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நாங்களும் தானே உனக்கு வரி கட்டுறோம், நீயும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு தானே பிரதம பிரதமரா இருக்கிற, இதுல என்னையா பாகுபாடுன்னு நாங்க கேட்டா அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நீங்க தான் என் குடும்பம்னு இப்ப சொல்ல வர. நீங்க சிந்தித்து பார்க்கணும். இந்த மோடி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு திட்டத்தை செஞ்சிருக்காங்களான்னு சிந்தித்து பாருங்க. நாங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் மீது பொய் சொல்லணும்னோ அவர் மீது குற்றம் சாட்டணும்னு சொல்ல வரல, நடந்த உண்மைகளை சொல்லுகிறோம். பெரியவர்களே, நீங்களெல்லாம் சிந்தித்து பார்க்கணும். இங்க இருக்கிற தாய்மார்களுக்கு தெரியும், மோடி ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்பாக ஒரு கேஸ் சிலிண்டர் விலை நானூறு ரூபாயாக இருந்தது. இன்றைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் ஆயிடுச்சு. இப்பதான் தேர்தல் வர்றத மனசுல வச்சு ஒரு இருநூறு ரூபாய் குறைச்சாங்க. அதே போல ஒரு லிட்டர் பெட்ரோல் அறுபது ரூபாயா கிடைச்சிட்டு இருந்தது. இன்னைக்கு அது வந்து நூத்தி அஞ்சு ரூபாய் நூத்தி மூணு ரூபாய்க்கு கொண்டு வந்து வச்சுட்டா இது கிட்டத்தட்ட ஒன்னே கால் வருஷமா ஒரே விலையில இருக்கு. ஏன்டா இதே அளவுல வச்சிருக்கீங்க? பேரல் வெளிநாட்டுல இருந்து கச்சா எண்ணெய் வெறும் நாற்பத்தெட்டு டாலருக்கு கொடுக்கும் போது நீ இவ்வளவு விலை வைக்கிறிய, இது நியாயமான்னு கேட்டா அவன் அதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். காரணம் என்னன்னு கேட்டா அம்பானிக்கும் அதானிக்கும் கொடுக்கறது மட்டும்தான் அவனுடைய வேலையா இருக்கு. இன்னைக்கு இந்த ஆட்சி நடத்துக்கு நடத்தி கொண்டிருப்பது, மோடியின் ஆட்சி நடந்து கொண்டிருப்பது அதானிகளுக்கும் அம்பானிகளுக்குமாக இருக்கிறதே தவிர இந்த நாட்டின் மக்களுக்காக இல்லை. பெரியவர்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு ஓடோடி வர இந்த மோடி வெள்ளம் பேரிடர் வரும்போது வந்து எட்டி பார்க்கல, எந்த காரணமும் சொல்ல. இந்த ஊர்கா வித்த மாமி, இந்த நாட்டின் முதல் நிதி மந்திரியாக இருக்கிற அந்த மாமி, அவங்க அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா பொருளாதாரமும் தெரியாது, புண்ணாக்கம் தெரியாது, அறிவில்லாத ஒரு பொம்பளைய கொண்டாந்து இங்க நிதி அமைச்சரா போட்டிருக்காங்க. திறமையே இல்லாத ஒரு ஆளை கொண்டாந்து மோடியா வந்து மோடி வந்திருக்கிறார் பிரதமரான்னு சொல்லி அவங்க கட்சியில இருக்கிற அதே சுப்பிரமணிய சாமி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார். இதை நான் சொல்லல, அவர் வந்து அவரை எந்த காலத்திலையும் நாங்க அவரை குறை சொல்லி நாங்க சொல்லல. ஆனா அவர் கட்சியை சார்ந்த சுப்பிரமணிய சாமி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார். திறமை இல்லாத மோடின்னு சொல்றார், திறமை இல்லாத நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்றார். அந்த அளவுல தான் இவங்க யோகிதை இருக்கு. அவருக்கு ஒத்து ஊதுற இங்க இருக்கிற சங்கி கூட்டம், அவருக்கு பாஜகவுக்கு கொடி பிடிச்சிட்டு சுத்துறானே அவனாவது கேட்கணும், ஏன் ஐயா காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும் போது அறுபது ரூபாயா வித்த பெட்ரோலு இன்னைக்கு நூத்தி மூணு ரூபாயா கொடுக்கறிய, இது எந்த விதத்துல? அவனும் தான் பெட்ரோல் போடுறான், அந்த பாஜக காரன் தான் பெட்ரோல் போடுறான் அந்த விலையை கொடுத்து. அவன் அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டேங்கிறான். மோடி வரணுன்றான், மீண்டும் மோடி வரணுன்றான். பத்தாண்டு காலத்துல நீ என்ன புடிங்கி நட்டுட்ட, மீண்டும் அஞ்சு வருஷம் வேணும்னு கேக்குற, இது எந்த விதத்துல நியாயம்? நீ இப்ப சொல்ற, இன்னைக்கு ஒய்எம்சியில போய் சொல்ற, நீங்க தான் என் மக்கள், நீங்க தான் என் குடும்பம்னு சொல்றிய, இவ்வளவு நாள் எங்க போயிருந்த? இன்னைக்கு அஞ்சு லட்சம் கோடி நாங்க ஜிஎஸ்டி வரியா கொடுத்தா ரெண்டு லட்சம் கோடி மட்டும்தான் நீ தர திருப்பி கொடுக்கறது. அதே உத்தரப்பிரதேசத்துல மொட்டசாமியார் ஆளுகிற உத்தரப்பிரதேசத்துல இருபத்தி ஒன்பது லட்சம் நிதியை ஜிஎஸ்டி வரியை அவனுக்கு கொடுக்குற, அவன் கொடுக்கறது ரெண்டு லட்சம் கோடி, நீ திரும்பி கொடுக்கறது ஒன்பது லட்சம் கோடி. நாங்க அஞ்சு லட்சம் கோடி கொடுத்தா ரெண்டு லட்சம் கோடி கொடுக்குறியே, இது எந்த விதத்துல நியாயம்? நீ இந்தியாவுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு தானே பிரதமர், நான் உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டுமா நீ பிரதமர்? சிந்தித்து பாருங்கள் இதையெல்லாம் நீங்கள். இப்போது கூட ஐயாயிரம் கோடி மட்டும்தான் இங்க நிதி கொடுத்துருக்காங்க. ஐயாயிரத்தி எழுநூறு கோடி இங்க கொடுத்துட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் அள்ளி கொடுத்துருக்கிறான். கேட்டாக்கா வளர்ச்சி வளர்ச்சி பெறாத மாநிலம், அதுக்கு நாங்க கொடுக்குறோம்னு சொல்றான். அந்த மொட்டசாமியார் இந்த பணத்தை வாங்கி என்ன பண்றான்னு சொன்னா, நாங்க வரி பணத்தை வாங்கி இந்த பள்ளி செல்லுகிற குழந்தைகளுக்கு காலை உணவு கொடுக்கிறோம், கல்லூரி செல்லுகிற மாணவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை உதவித்தொகை கொடுக்கிறோம், மாணவ செல்வங்களுக்கு உதவித்தொகை கொடுக்கிறோம், ஏராளமான நலத்திட்டங்களுக்கு உதவியா அந்த பணத்தை நாங்க செயல்படுறோம். அந்த மொட்டசாமியார் என்ன பண்றான்னு சொன்னா, மாடுகளுக்கு மாடுகளுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்காக ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கிறானா, அதுக்காக மூவாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறான். பெரியவர்களே, மாட்டு மூத்திரத்தை குடிச்சு குடிச்சு அவனுக்கு மூளை மங்கி போய் எதை செய்யுதுன்னு தெரியாம இன்னைக்கு அவன் அந்த அநியாயம் அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு வாரி வாரி கொடுக்கிற இந்த மோடி தமிழ்நாட்டை பத்தி கவலையப்பட மாட்டேங்கிறான். எத்தனையோ முறை நாங்க கேட்கிறோம், வரிய குடியா, எங்களுக்கான உரிமை தொகையை குடியா, நாங்க கொடுத்த வரியை திருப்பி குடியான்னு கேட்டா கொடுக்க மாட்டேன்றான். அந்த ஊர்கா மாமி சொல்றாங்க, அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் கொடுக்க முடியாது, பேரிடராகவும் நாங்க அறிவிக்க முடியாது, உங்களை பத்தி நாங்க கவலைப்படுறதே இல்லைன்றாங்க. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டு அரசியலை பற்றி அவனுக்கு தெரியும். தமிழ்நாடு வந்து எந்த காலத்திலையும் தாமரை மலராதுன்னு அவனுக்கு தெரியும். இது தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் வகுத்து கொடுத்த சுயமரியாதை சிந்தனை உலவுகின்ற பூமி இது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா உலவிய மண் இது. கருப்பும் சிவப்பும் கலந்தமக்கு காலமகள் கொடுத்த கற்பூர பெட்டகம் தலைவர் கலைஞர் உலவிய மண் இது. சுற்றி சுற்றி சுழலுகிற சூரியனாய் வலம் வந்து கொண்டிருக்கிற எங்கள் தளபதி சுழலுகிற பூமி இது. இங்க எதுவுமே செல்லுபடி ஆகாது, தாமரைய மலராது, உன்னுடைய கனவும் பலிக்காதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால என்ன பண்றானுங்க, வரி எதுக்கு இவனுங்களுக்கு கொடுக்கணும், எதுவும் தேவையில்லை, நாம மொட்டசாமியாருக்கு குஜராத்துக்கு கொடுக்கலாம், உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கலாம்னு சொல்றான். இங்க இருக்கிற ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து இந்த மோடி சொல்றார், அழித்து விடுவேன்ற. எதுக்கு அழிக்க போற நீ? உன்னால முடியுமா அது? ஏய், இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கோ. வரிசை கட்டி வந்தானுங்க எல்லாம் திமுக அழிக்கணும்னு சொல்லி, மூளையில் தலையெல்லாம் மூளைன்னு சொன்ன ராஜாஜியால அழிக்க முடியல, பக்தவச்சலத்தால அழிக்க முடியல, எம்ஜிஆர் போனாரு திமுக அழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னானுங்க, அழிக்க முடியல. ஜெயலலிதா வந்துட்டாங்க, அழிஞ்சிடும் திமுக நானுங்க, அழிக்க முடியல. விஜயகாந்த் வந்துட்டாரு, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, திமுக அவ்வளவுதான் நானுங்க, எதுவுமே பண்ண முடியல. இது சாதாரண இயக்கம் அல்ல. எழுபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு மேலாக நீரில் பூத்த நெருப்பில் பூத்த குறிஞ்சி மலர் போல இந்த இயக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. எவன் வந்தாலும் இந்த தொட்டு பார்க்க கூட முடியாது திராவிட முன்னேற்ற கழகத்தை. நீ மோடி இல்ல, மோடி மாதிரி ஆயிரம் மோடி வந்தா கூட ஒண்ணும் பண்ண முடியாதுடா. நீங்க சொல்றீங்க அழித்து விடுவோம்னு சொல்றீங்க, எதுக்கு அழிக்கணும்? நாங்க என்ன ஃப்ராடு பண்ணிட்டு ஊழல் பண்ணிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறோம்? உன்ன மாதிரி நீ இன்னைக்கு ரபேல் விமான ஃபைல காணன்ற ஊழல் பண்ற, இன்னைக்கு எவ்வளோ ரூபாய் கோடிகள் கொள்ளையடிக்கிற கூட்டமா இருக்கிறவனெல்லாம் உன் கட்சியில சேர்க்கிற, எதிர்க எதிர்கட்சியில இருக்கும் போது ஊழல்னு சொல்ற, உன் கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் புனிதமா ஆயிட்டாங்கன்னு சொல்ற, எந்த விதத்துல நியாயம்? உன்ன மாதிரி இங்க நடந்துட்டு இருக்குதா? காங்கிரஸ் பேர் இயக்கம் எழுபது ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டது. எழுபது ஆண்டு காலத்திற்கும் எண்பது தொண்ணூறு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார்கள். அந்த காங்கிரஸ் இயக்கம் கொண்டு வந்த அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் வித்து துண்ணுட்ட, அடிப்படையே இல்லாம ஆதாரமே இல்லாம அடிமாட்டு விலைக்கு வித்துட்ட. அதுவும் ஒரு ஒரு நிறுவனம் இருக்குதுன்னா நமக்கு கூட பணம் கஷ்டம் இருக்குதுன்னு சொன்னா ஆயிரம் கோடி ஒரு கணக்கு போட்டோம்னு சொன்னா ஒரு தொள்ளாயிரம் கோடிக்கு விற்கலாம், தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடிக்கு கஷ்டத்துக்கு விற்கலாம். ஆனா இவன் ஆயிரம் கோடி ரூபாய் சொத்தை வெறும் நூறு கோடி ரூபாய்க்கு விற்கிறான்னு சொன்னா அவனுக்கு அதுல கணக்கு கலெக்ஷன் வருது, அவனுக்கு தொடர்பு இருக்குது, அதுக்கு கமிஷன் வருது, அதனால அவன் எல்லாத்தையும் வித்துட்டு இருக்கான். ஒண்ணு நல்லா சிந்தித்து பாருங்கள். சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த இந்திய தேசத்தில் ஒரு குண்டு ஊசி செய்வதற்கான தொழில்நுட்பம் இங்க இல்லை பெரியவர்களே. இன்றைக்கு சந்திரனுக்கு சந்திராய ராக்கெட் அனுப்பிச்சு ராக நிலவுல தண்ணீர் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு தொழில்நுட்பத்துல உயர்ந்திருக்கிறோம்னு சொன்னா அது ஜவஹர்லால் நேரு ஆரம்பித்த கட்டமைப்பின் காரணமாக இந்தியா இன்றைக்கு உயர்ந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதை பாழ்படுத்துகிறதுன்னு இந்த பாழா போனவன் எதுவுமே தெரியாத நிர்வாக திறனற்ற ஊர் ஊரா சுத்தத்துக்காக அதை மட்டும் குறிக்கோளா வச்சுட்டு இருக்கிற, எதனா கேட்டாக்கா ராமர் கோயில் கட்டிட்டேன் எனக்கு ஓட்டு போடுவாங்க வட மாநிலத்தில்னு சொல்றான். ராமர் கோவில் கட்டி முடிச்சிட்டா உனக்கு சாப்பாடு வந்துருமான்னு சொல்லி அங்க இருக்கிற சின்ன பசங்க வட மாநிலத்தில் இருக்கிற இந்தி பேசுகிற அந்த வட மாநிலத்தில் இருக்கிற அந்த பையனுங்க அவங்க சொல்றாங்க எங்களுக்கு கோயில் கட்டி முடிச்சிட்டா சாப்பாடு கிடைக்குமான்னு. அந்த அளவுக்கு அங்க வந்து ஒரு புத்துணர்ச்சி பெற்று விழிப்புணர்வு பெற்ற மாநிலமாக வட மாநிலங்கள் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. ஓ, இன்னைக்கு ராமருக்கு கோயில் கட்டுறேன்னு சொல்றிய, நாங்க காலாகாலமா எல்லா சாமியும் தானடா இங்க குண்டு கும்பிட்டுட்டு இருக்கிறோம். திருப்பதிக்கும் போறோம், திருப்பதியில ஏழுமலையான தரிசிட்டு வர்றோம். அதுக்கப்புறம் ஆடி மாசம்னாக்கா மாரியாத்தாளுக்கு வேண்டிக்கிட்டு கடா வெட்டி கூழ் ஊத்துறோம். ஒரு செப்டம்பர் மாசம்னு வந்தா அதே இதுக்கு நாகப்பட்டினம் போய் வேளாங்கண்ணி மாதாவுக்கு வேண்டிக்கிட்டு வரோம். அதுக்கப்புறம் நாகூர் தர்காவுக்கு போறோம். பிரியாணி பாய் வீட்டு பிரியாணி ரம்ஜானுக்கு சாப்பிட்றோம். நாங்க இங்க சகோதரத்துவம் தானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுதானே தமிழ்நாடு பாரம்பரியம், தமிழ்நாட்டின் பண்பாடு, தமிழர்களின் நிலைப்பாடு இதுதானே. நீ புதுசா வந்து ராமருக்கு கோயில் கட்டிட்டேன் அதனால பாருங்க ஓட்டு போடுங்கன்னு அதுக்கு என்னென்ன அக்கப்போர் பண்ணையா?
என்னென்ன அக்கப்போர் பண்ணா, இலவசமா ட்ரெயின் விடுறான்னா, வரவங்களெல்லாம் இலவசமா கூப்பிட்டுட்டு போய் தரிசனம் பண்ண விடுறான்னா, எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில மோடி ஏதோ ராமரை எடுத்துன்னு போய் பிரதிஷ்டை பண்ணுவாருன்னு பார்த்தா அங்க இருக்கிற அந்த பூசாரிங்க, நீ ஏன்னா உள்ள வரக்கூடாது, நீ வெளியே நின்னுடான்னு சொல்லி முன்னாடி இருக்கிற ஒரு பிராகரத்திலே உட்கார வச்சுட்டு ஒரு சின்ன வயசு பையன் சாமியாரை கூப்பிட்டு சும்மானா ஒரு பூஜை பண்ணி அவர் ஒரு ஒரு தட்டு மாதிரி எடுத்துட்டு போறாரு, அதோட அனுப்பிச்சு விட்டானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா ராத்திரி ராத்திரி அந்த பிரதிஷ்டை பண்ண சாமிக்கு யாரா செஞ்சதுன்னு பார்த்தா அந்த யோகி ஆதித்யநாத்தை கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையும் பண்ணிட்டான். அங்க கூட சனாதனத்தை வச்சு உன்னை கேவலப்படுத்துறான், இதை தெரிஞ்சுக்காம நீ இருக்கிற. அதுக்கப்புறம் என்னடானா இப்ப புதுசா ஒண்ணு கடல் அடியில போய் தியானம் பண்றாராம். கடல் அடியில தியானம் பண்ணி துவாரகா அது இடம்னு அவரா முடிவு பண்ணி ஒரு மயில் தொகையை எடுத்துட்டு போய் அங்க நடுறதுக்கு போறார். அதை பிளாஷ் பண்ணி டிவியில காட்டுறான் கரெக்டா இவர் போறது வர்றது. ஒரு பிரதமருக்கான வேலையா இது? இந்த நாடு செழிக்க வேண்டும்னு ஏராளமான திட்டங்களை கொண்டாந்து நாட்டை முன்னேற்ற பாதையில அழைத்துன்னு போடான்னு சொன்னா இருநூத்தி இருநூத்தி இருபத்தஞ்சு கோடி லட்சம் கோடியை கடனை வாங்கிட்டு இந்த நாட்டை கடங்கார நாடா மாத்தி வச்சிருக்காரு மோடி. சிந்தித்து பாருங்கள். காங்கிரஸ் பேர் இயக்கம் எழுபது வருஷம் ஆண்ட போது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி தான் கடன். இந்த ஆளு பத்து வருஷம் வந்துட்டு இந்த நாட்டை ஆண்டுட்டு இருநூறு லட்சம் கோடியை கடன் வாங்கி ஒவ்வொரு பிறகுற குழந்தை தலையிலையும் கடங்கார நாடாக்கி வச்சுட்டாரு. அப்துல் கலாம் கனவு கண்டார், ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த நாடு வல்லரசு ஆயிடும்னு. வல்லரசு ஆகலைன்னா கூட பரவாயில்ல, நாங்க அமைதியா இருந்துடுறோம், கடங்காரனா எங்களை மாத்தி வச்சாதரா சாமின்னு சொல்லி நம்ம எல்லாம் கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு எல்லார்கிட்டையும் கடன் வாங்கி கடங்கார நாடா ஆக்கி வச்சுதான் மோடி செய்த சாதனை. இப்படி எதையுமே செய்யாம ஜனங்களை ஏமாத்துறதுக்கு கோவிலை கட்டிட்டேன், தியானம் பண்றேன், கடலுக்கு அடியில போறேன்னு சொல்லி விதவிதமா போஸ்ட் கொடுக்கறது தான் அவர் வேலையா இருக்குதே தவிர நாட்டை பத்தி அவர் கவலைப்படுறதாவே இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மூவாயிரம் கோடி ரூபாய பட்டேல் சிலைக்கு செலவு பண்றார், ஐயாயிரம் கோடி ரூபாய ராமர் கோயிலுக்கு கட்டுறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏராளமான அவருடைய தண்ட செலவுகள்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வரி பணம். எட்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு பிளைட் வாங்கி வச்சுக்கிறார் அவர் மட்டும் ஊர் சுத்துறதுக்கு. இதெல்லாம் தேவையா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த நாட்டுக்கு எந்த திட்டத்தையும் அவர் கொண்டாடல, எந்த வளர்ச்சி பாதையில இந்தியா இந்தியா போல. மீண்டும் ஒரு வேளை வரமாட்டார் அவர், எந்த காரணத்தை கொண்டும். ஒரு வேளை வந்துட்டார்னா இந்த இந்தியா வந்து சோமாலியாவா மாறிடும். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. இன்னைக்கு கூட ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, பதினாறு லட்சம் குழந்தைங்க ஒருவேளை சாப்பாடு இல்லாம ஒரு நாள் முழுக்க பட்டினி கிடக்குதியா இந்தியா முழுக்கன்னு சொல்றாங்க.
இது கூட அவர் காதுல ஏறல. மூவாயிரம் கோடியை மொட்டை சாமியாருக்கு கொடுத்துட்டு அவன் வந்து மாட்டுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கும் மாட்டுக்கு அலங்காரம் பண்றதுக்கும் செலவழிக்கிறான். அந்த பணத்தை வச்சு இந்த ஏழை குழந்தைங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கொடுக்கலாம். மின்சாரம் இல்லாத கிராமங்கள் எவ்வளவோ இருக்கு, அந்த கிராமங்களுக்கு மின்சாரம் கொடுக்கலாம். இந்த மாதிரி திட்டங்களெல்லாம் பண்ணி இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டாயான்னு சொன்னா அதெல்லாம் எதுவுமே செய்யாத கேவலத்துக்கு மேல கேவலம் செஞ்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கார். இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி வெளி வெளிநாட்டுல இருந்து ஒரு புருஷன் வந்தாச்சு, ரெண்டு பேரு ஊரெல்லாம் சுத்தி பார்க்கறதுக்கு வர்றாங்க. அவங்க பதினோரு நாடுகளுக்கு போனாங்க, பாதுகாப்பா இருந்தாங்க. இந்தியாவுக்கு வந்தாங்க, ஜார்க்கண்ட் மாநிலத்துல போனாங்க. அங்க இருக்கிற அந்த ஹிந்தி பேசுற பசங்க ஏழு பேர் சேர்ந்து அந்த புருஷனை அடிச்சு போட்டுட்டு அந்த அம்மாவை கற்பழிச்சு சின்ன பின்னப்படுத்திட்டாங்க. இந்த அநியாய அக்கப்போர் நடக்குத, இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லியானா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாரு மோடி. மணிப்பூர்ல வருஷ கணக்குல போராட்டம் நடக்குது, ஆண்டு கணக்கில் அல்லோலப்படுறாங்க. அங்க போய் சமாதானம் பேசு, அவங்கள வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடு, அவங்களுக்கு உத்தரவாதம் கொடுன்னு சொன்னா அங்க போக மாட்டாரு மோடி. இன்னைக்கு அமைதி பூங்காவா இருக்கிற தமிழகத்துக்கு நாலு முறை வந்துட்டு போறாருன்னா என்ன காரணம்னு சிந்தித்து பாருங்கள். அவர் இந்த தேர்தல் நேரம் நெருங்கி இருக்கு, அதுக்காக அவர் வர்றாரு. இதெல்லாம் நீங்க மனசுல வைக்கணும். இன்றைக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பெருவெள்ளம், எந்த பக்கம் திரும்பினாலும் மழை, எந்த பக்கம் திரும்பினாலும் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி. இவ்வளோ கஷ்டப்பட்ட நேரத்துல கூட எங்க மாமன்ற உறுப்பினர் தம்பி தா மோகன்குமார் காலையில அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணிக்கெல்லாம் எழுந்து இந்த வட்டம் முழுக்க சுத்தி சுழன்று எந்தெந்த இடத்துல தண்ணி தேங்கி இருக்கிறது, யார் வீட்டுக்குள்ள தண்ணி உள்ள போயிருக்கிறது, எங்க மரம் விழுந்து இருக்கிறதுன்னு சொல்லி உடனே உடனே மாநகராட்சி அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அந்த மோட்டார் அதெல்லாம் எடுத்துட்டு வந்து தண்ணியெல்லாம் இறைக்கிறதும், மரங்களை வெட்டி அப்புறப்படுத்துறதும், மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறதும் தேடி தேடி போய் செய்து கொடுத்தாரு எங்கள் மாமன்ற உறுப்பினர் தம்பி மோகன்குமார் அவர்கள். அதே போல பகுதி கழகத்தின் செயலாளர் அண்ணன் ரா துரைராஜ் அவர்களும் இந்த மாவட்டத்தின் செயலாளராக இருக்கிற மண்ணின் மைந்தராக இருக்கிற ஏராளமான நலத்திட்டங்களை கொண்டு வந்து அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் அல்லும் பகலும் அந்த தண்ணீர் வடிகிற வரைக்கும், இந்த கஷ்டம் தீர்ற வரைக்கும் நலத்திட்ட உதவிகளெல்லாம் செய்து கொடுத்தாரு. அதற்கு இங்க இருக்கிற மேடையில இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் துணையா இருந்து வீடு வீடா போய் யாருக்கு என்ன கஷ்டம் என்ன உதவி தேவைன்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்து கொடுத்த வரலாறு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறு. இங்க இருக்கிற நிர்வாகிகள் உங்களுக்கு செய்து கொடுத்த வரலாறு. இதைத்தான் நாங்க செய்து கொடுத்துட்டு உங்க முன்னாடி அம்மா வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க வரப்போறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு சுற்றி சுழண்டு தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான நலத்திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு தேவையான வசதிகளை, மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை, மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை செய்து கொடுக்கிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் மனசுல வச்சுக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தளபதி அவர்கள் ஒரு நிதிநிலை அறிக்கை கொண்டு வந்து சொல்ல தேர்தல் அறிக்கையின் போது சொல்லப்பட்ட வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து விட்டு அதுல சொல்லாத வாக்குறுதியா இருக்கிற சிறுவர்களுக்கு, பள்ளி செல்லுகிற சிறுவர் சிறுவர்களுக்கு காலை உணவு தருகிறோம்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில இல்லை, ஆனா அது பின்னாடி வந்த திட்டம். அதே போல கல்லூரி செல்லுகிற மாணவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் தருகிறேன்னு சொன்னது தேர்தல் அறிக்கையில சொல்லல, அது இப்போது கொண்டு வந்த திட்டம். நான் தமிழ் புதல்வன் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவ செல்வங்களுக்கு கல்லூரி படிப்புக்கு போகும்போது அவர்களுக்கும் ஆயிரம் தருகிறேன் என்று திட்டத்தை கொண்டு வந்தாரு. அந்த திட்டமும் தேர்தல் அறிக்கையில சொல்லல. இத மாதிரி தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டங்களையும் நிறைவேற்றி இந்த தமிழ்நாடு செழிக்க வேண்டும், தமிழ்நாட்டு மக்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று பார்த்து பார்த்து திட்டங்களை தீட்டி செயல்பட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்ப கூட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி அளவிற்கு ஒரு தூத்துக்குடியில கார் தொழிற்சாலை, எலக்ட்ரிக் கார் தயாரிக்கிற ஒரு தொழிற்சாலையை உருவாக்கி மூவாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தி இருக்கிறார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இத மாதிரி எதையாவது சொல்லி மோடி வந்து ஓட்டு கேட்டிருந்தார்னா அது நியாயமா இருக்கும். இன்னைக்கு காலையில கூட ஒரு செய்தி பார்த்தேன். இன்னைக்கு இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து மேட்டுக்குடியினர் அல்லாமல் அனைத்து தரப்பு மக்களும் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று திட்டங்களை தீட்டி இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்கள் எல்லாம் இந்த நாட்டில் தீட்டப்படுகிற, இந்த மாநிலத்தில் தளபதியால் தீட்டப்படுகிற திட்டங்களை முன்னெடுத்து அவர்கள் மாநிலத்திலே செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு காலையில கூட இமாச்சல பிரதேசத்துல இங்க இருக்கிற மகளிருக்கு உதவித்தொகை வழங்குகிற திட்டம் போல் அங்க இருக்கிற இமாச்சல பிரதேசத்துல அங்க இருக்கிற அந்த மாநில அரசு நிறைவேற்றி கொண்டு இருக்கிறது என்று சொன்னார். அனைத்து மாநிலத்துக்கும் இந்த தமிழ் தமிழ்நாடு அரசு ரோல் மாடலாக இருக்கிறது. இதுதான் வரலாறு. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுங்க. இங்க ஏராளமான தாய்மார்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கான நலத்திட்ட உதவிகள், உரிமை தொகை கொடுக்கிறோம், குழந்தைங்களுக்கு காலை உணவு கொடுக்கிறோம், எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டு கல்லூரி செல்லுகிற மாணவிகளுக்கு உதவித்தொகை கொடுக்கிறோம், கல்லூரி செல்லுகிற மாணவ செல்வங்களுக்கு உதவித்தொகை கொடுக்கிறோம். இப்படி ஏராளமான திட்டத்தை கொண்டு வரோம். ஒரு குடும்பத்துல பத்து பேர் இருந்தீங்கன்னா அரசு கொண்டு வந்த திட்டத்தை அந்த பத்து பேர்ல நாலு பேராவது நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க ஒரு குடும்பத்துல.
அந்த அளவுக்கு திட்டங்களை தீட்டி இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நாங்க உங்களோடு இருப்போம், நீங்க எங்களோட இருங்க. உங்களுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கெடுத்துக் கொள்ளுகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா ஓடோடி வந்து நிற்கிறவங்க இந்த மேடையில் இருக்கிற நிர்வாகிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான் என்பதை மனதில் வைத்து இனி வரும் காலங்களில் வருகின்ற தேர்தலில் உங்களிடத்தில் நாங்கள் வாக்கு கேட்டு வருவோம். சிந்தித்து பார்த்து செயல்படுத்தி எங்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். தேர்தல் நேரத்தில் எவனோ வருவான், புதுசு புதுசா வருவான், அதெல்லாம் நீங்க புறந்தள்ளிடுங்க. இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டு போய்கிட்டே இருங்க. உங்களோடு துணை இருக்கிறோம், உங்களுக்காக துணையா இருக்கிறோம், நீங்க எங்களுக்கு துணையா இருங்கன்னு கேட்டு பாசிசம் வீழட்டும், ஜனநாயகம் இந்தியா வெல்லட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
சொல்ல வரேன்.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா